மீன ராசி நேயர்களுக்கு ஜூன் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதத்தில் மீன ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்களை மாற்றம் ஏற்பட போகுது, கிரகங்கள் எந்தெந்த விஷயங்களை சப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறான்னு பார்க்குறோம். மீன ராசியின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீன ராசியில் உள்ள நட்சத்திரங்களை ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் நட்சத்திரம் முழுமையாக இருக்குது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம், புதன் பகவான் நட்சத்திரம். மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் கொண்டது தான் மீன ராசியின் தன்மை. மீன ராசியின் அதிபதி குரு பகவான் பார்த்தோம். மீன ராசியில் வலிமை பெறக்கூடிய தன்மை உள்ள கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் வலிமை இழக்கக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் தான் மீன ராசியில் வலிமை இழக்கிறார். ஸோ இதுதான் மீனராசியினுடைய தன்மை. மீனராசிக்காரங்க மிக முக்கியமாக எப்பொழுதுமே மீனராசிக்காரங்க ஒரு வழிபாடு செய்யணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா வருஷத்திற்கு ஒரு தடவையாச்சும் மதுரை மீனாட்சி அம்மனை போய் பார்த்துட்டு வரணும். மதுரை மீனாட்சி அம்மனை யார் யாரெல்லாம் தமிழ் வருட பிறப்பு, ஆங்கில வருட பிறப்பு பிறக்கும்போது கரெக்டாக போய் பார்க்குறாங்களோ மீனராசிக்காரங்களுக்கு உறுதியாக எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் அந்த வருடத்தை அவர்கள் பயனுள்ள வருடமாக செ ஒரு செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை அன்னை மீனாட்சி அருள் புரிவாங்க. அதான் உண்மை. ஓகேவா? ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இது மீன ராசிக்கும் பொருந்தும், மீன லக்னத்துக்கும் பொருந்தும். வருஷத்துக்கு ரெண்டு முறையாவது மீன ராசிக்காரங்க நம்ம மீனாட்சி அம்மனை போய் பார்த்து மனசார வழிபாடு செய்யணும் என்பது பொதுவான பலன்கள் என்பது உண்மை. ஓகேவா? சரி, இப்போ நம்ம கோச்சார ரீதியான பலன்களுக்குள்ள ஜூன் மாத பலன்குள்ள போனோம்னா அதிவேகமான தன்மை, ஒரு விஷயத்தை எடுத்த விஷயத்தை முடிப்பதற்கான செயல்பாடு என்று பார்க்கும்பொழுது மீனராசிக்காரங்களுக்கு இந்த வட்டம் சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய வேகம், உங்களுடைய செயல்பாடு ஏற்றவாறு வெற்றியை கொடுக்கும் என்பது உண்மை. முயற்சிகள் எல்லாம் ஒரு சரியான பாதையை நோக்கி செல்வதற்கான அமைப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற வயது வயது கம்மியான ஆணோ பெண்ணோ இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்க மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள் உண்டு என்பதை பற்றி பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு ஒரு கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ளே ஒரு சின்ன சின்ன தாக்கங்கள் இருந்திருக்கும். நீ சொல்கிற நான் கேட்கவா, நான் சொல்கிறேன் நீ கேட்கவா, நான் உன் பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் இருந்திருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். உங்களுடைய கணவன் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க, உங்களுடைய மனைவி உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்யூன்யமாக ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை சூழ்நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்தை நீங்கள் உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் ஒரு நகை வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, நகை வாங்கலாமா வேண்டாமான்னு சிந்தனையில் இருக்கீங்கன்னா நீங்கள் உறுதியாக நகை வாங்குவதற்கான அமைப்பை கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன என்று பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளில் சின்ன தாக்கங்கள் இருந்திருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தங்கள் இருந்திருக்கும். அந்த நிலையிலேருந்து ஒரு நல்ல மாற்றம் உண்டு. உங்களுடைய தகப்பனார் வழி மூலமாக ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அடைவீர்கள். தகப்பனார் உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க மூலமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சியில் உள்ள தடைகள் விலக்கி ஒரு வெற்றி காணக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன என்று பார்க்கிறோம். சரி, ஓகேங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் ஒரு வார்த்தைகளை விடுவதற்கு முன் கவனமாக இருங்க. பட்டுன்னு கோவப்பட்டு பேசிடுவீங்க. ஸோ அந்த கோபத்தினால சில நல்ல உறவுகளை நீங்கள் விட்டு விலகக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படும். ஸோ முடிஞ்சளவு தேவையில்லாத வார்த்தைகள் பேச வேண்டாம், நிதானமாக யோசித்து வார்த்தை எடுங்க. ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக செய்யணும், மிகப்பெரிய ஒரு பொக் அதை வந்து எல்லாருமே திரும்பி பார்க்குற அளவுக்கு செய்யணும் அப்படிங்கிற தாட்லாம் இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் நிதானம் தேவை. அவசரப்பட்டு பிரம்மாண்டத்தை எதிர்நோக்கி பயணிச்சிங்கன்னா சில தாக்கங்களையும் சில மன அழுத்தங்களையும் சந்திக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்திவிடும் என்பது உண்மை. ஸோ நிதானத்தை கடைபிடிங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்குது. ஸோ அதை வாங்கி சேமிச்சுக்கோங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு என்ன வழியோ அதை கரெக்டாக கடைபிடிங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு எதுவும் முயற்சி எடுக்கீங்கன்னா கட்டாயமாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக, திருமண தடைகள் விலகி உங்களுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்தை நீங்கள் உறுதியாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று பார்க்கிறோம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டமம் எப்போ ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பத்திலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரையும் முழுமையாக உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ ஜூன் பதினெட்டு பத்தொம்போது நிதானத்தை கடைபிடிங்க. புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். யாராவது உங்களை இதை பண்ணிடு அதை பண்ணிடு ஒரு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஆசை வார்த்தை கூறினாலும் அதை காதில் வாங்கி கொள்ள வேண்டாம். பொறுமையாக இருங்க. திரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வாண்டடாக வம்பிழுப்பாங்க, அதுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். அவங்களை விட்டு நகர்ந்து சென்றுங்க. உங்களுக்கு அந்த சந்திராஷ்டமத்துடைய தன்மை உறுதியாக குறையும். முடிஞ்சளவு சந்திராஷ்டம அன்னை அன்னைக்கு முடிஞ்சளவு பக்கத்தில் உள்ள மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யுங்க. இல்லை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் மனசார வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சந்திராஷ்டமத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்பு தன்மை உறுதியாக குறைஞ்சு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு வெற்றியும் காண்பதற்கான அமைப்பாக இருக்கும். சாமி, எங்கள் பக்கத்தில் மீனாட்சி அம்மன் கோயில் இல்லை, இல்லை நான் போய் அங்கே போய் கும்பிட முடியல அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு நினச்சி கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உள்ள விநாயகரை மனசார போய் கும்பிட்டு வழிபாடு செய்யுங்க. சந்திராஷ்டமத்தின் உள்ள தன்மையின் உள்ள பாதிப்பை குறைச்சி உங்களுக்கு சரியான ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உங்களுக்கு அமைத்து கொடுக்கும் என்பது உண்மை. விநாயகர் பெருமானின் ஆசீர்வாதமும் மதுரை மீனாட்சியின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியாக.